பக்தி என்னும் ஒளி இருளை தின்று தீர்த்து கொண்டிருந்த அந்த தர்ம யுகமான வேதா யுகத்தில், சத்திய யுகத்தில் ஒரு பாலகன் பிறந்தான். அவன் பெயர் பிரகலாதன். அவனது பிஞ்சு இதயத்தில் பிறக்கும் முன்பே நாராயணனின் நாமம் எதிரொலித்துக் கொண்டிருந்தது.
Bow before me, mortals and demons alike. Your fear fuels my eternal reign.
அதே நேரத்தில் தன்னைத்தானே கடவுள் என்று அறிவித்துக் கொண்ட இரண்யகசிபு என்ற அகங்காரம் பிடித்த அசுர மன்னனின் ஆட்சியும் ஓங்கியிருந்தது. இது கல்லை கூட கரைய வைக்கும் ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையின் கதை. நரசிம்மமூர்த்தி இரண்யகசிபுவின் வயிற்றை கிழித்த அந்த நொடியில் மூன்று உலகங்களும் ஒரு சேர நடுங்கின. வானத்தில் தேவர்களின் முரசுகள் முழங்கின. கந்தர்வர்கள் பாடத் தொடங்கினார்கள். அப்சரசுகள் மும்மாரி பொழிந்தார்கள். ஆனாலும் நரசிம்மரின் கோபம் இன்னும் தணியவில்லை. பிரம்மா, சிவன், இந்திரன் என அனைத்து தேவர்களும் தூரத்தில் நின்றபடி உடல் நடுங்கிக் கொண்டிருந்தார்கள். அந்த அளவுக்கு நரசிம்மரின் உருவம் அச்சம் மூட்டுவதாக இருந்தது. அவரது நகங்களில் இருந்து இரத்த ஆறு ஓடிக்கொண்டிருந்தது. கண்கள் நெருப்பாய் எரிந்தன. பிடரி மயிர் எங்கும் விரிந்து பரவியிருந்தது. அந்த மண்டபம் முழுவதுமே இரத்தத்தாலும் பயத்தாலும் நிறைந்திருந்தது. அந்த இக்கட்டான நேரத்தில் ஒரு சிறுவன் மட்டும் எதற்கும் அஞ்சாமல் முன்னேறிச் சென்றான். அவன்தான் பிரகலாதன். அவனது சிறிய பாதங்கள் நடுங்கவில்லை. கண்களில் நீர் மல்கினாலும் அவனிடம் துளியும் பயமில்லை. மெல்ல மெல்ல நரசிம்ம பெருமானின் அருகில் சென்று அவரது பாதங்களில் விழுந்து வணங்கினான். கைகளை கூப்பியபடி, என் இறைவனே, என் தந்தையே, என் எஜமானே, உமது இந்த அடிமையை காப்பதற்காக இவ்வளவு பயங்கரமான உருவத்தை எடுத்தீர்களே, நான் உங்களுக்கு கடன்பட்டிருக்கிறேன். ஆனால் இப்போது உங்கள் கோபத்தை கைவிடுங்கள். என் தந்தை மடிந்து விட்டார். இனியும் நீங்கள் சினம் கொள்ள வேண்டாம். உலகில் உங்களை எதிர்ப்பவர் இனி எவரும் இல்லை. என் வேண்டுதலை ஏற்று அமைதி கொள்ளுங்கள் ஐயனே என்று வேண்டினான். பிரகலாதனின் பக்தியோடு கலந்த இந்த வார்த்தைகளை கேட்டதும் நரசிம்மரின் கோபம் மெல்ல மெல்ல குறையத் தொடங்கியது. அவர் பிரகலாதனை தூக்கி தன் மடியில் அமர வைத்துக் கொண்டு வாஞ்சையோடு அவனது தலையை தடவிக் கொடுத்து கண்களில் கண்ணீர் மல்க பேசினார். அன்பு மகனே பிரகலாதா, நீ என்னுடைய சிறந்த பக்தன். உன்னை போன்ற ஒரு பக்தன் இந்த மூன்று உலகத்திலுமே இதுவரை பிறந்ததுமில்லை, இனி பிறக்கப் போவதுமில்லை. உனக்கு என்ன வரம் வேண்டுமோ கேள் என்றார். அதற்கு பிரகலாதன், இறைவா, எனக்கு நீங்கள் வரம் கொடுக்க நினைத்தால் என் தந்தை இரண்யகசிபுவுக்கு முக்தியை அளியுங்கள். அவர் எனக்கு எத்தனையோ துன்பங்களை கொடுத்திருந்தாலும் அவர் என் தந்தை. அவரை நரகத்தில் வாடவிட எனக்கு மனமில்லை. அவர் உங்களை எதிர்த்தது பெரிய குற்றம்தான். இருந்தாலும் அவரை மன்னித்து அருளுங்கள் என்று கேட்டான். இதை கேட்ட தேவர்கள் அனைவரும் ஆச்சரியத்தில் மூழ்கினர். தன் மகனை பாம்புகளுக்கு நடுவில் தள்ளிய, தீயில் எரிக்க முயன்ற, மலையிலிருந்து தூக்கி எறிந்த அந்த தந்தைக்காக அந்த மகனே இறைவனிடம் மன்னிப்பு கேட்கிறானே என்று வியந்தனர்.
நரசிம்ம பெருமான் புன்னகையோடு, மகனே, உன் பக்தி என்னையே வென்றுவிட்டது. அப்படியே ஆகட்டும். உன் தந்தை இரண்யகசிபுவுக்கு என் வைகுண்டத்திலேயே இடம் கிடைக்கும். நீ எனக்காகச் செய்த தியாகத்தை விட பெரிய தர்மம் வேறொன்றுமில்லை என்றார்.
பிறகு இறைவன் பிரகலாதனை தழுவிக்கொண்டு தனது உக்கிரமான உருவத்தை மாற்றி சங்கு, சக்கரம், கதாயூதம், தாமரை ஏந்திய சதுர்புஜ விஷ்ணுவாக காட்சியளித்தார். அந்த இடமே நாராயணனுக்கு ஜெய், பிரகலாதனுக்கு ஜெய் என்ற கோஷத்தால் நிறைந்தது. அதன் பிறகு இறைவன் பிரகலாதனை அசுரகுலத்தின் மன்னனாக முடிசூட்டினார். பிரகலாதன் முதலில் தன் தந்தை இரண்யகசிபுவுக்கு செய்ய வேண்டிய இறுதிச் சடங்குகளை மிகுந்த பக்தியுடன் செய்தான். பிராமணர்களுக்கு தானம் வழங்கி பிண்டம் அளித்து முறைப்படி சடங்குகளை முடித்துவிட்டு அரியணையில் அமர்ந்தான். பிரகலாதனின் ஆட்சி மிக அற்புதமாக இருந்தது. அவன் அசுரகுலத்தில் பிறந்திருந்தாலும் அவனது உள்ளத்தில் யாரிடமும் பகைமை இருக்கவில்லை. தான் போரில் வென்ற தேவர்களின் ராஜ்யங்களை அவர்களிடமே திருப்பி ஒப்படைத்தான். இந்திரனுக்கு ஸ்வர்க்கமும், வருணனுக்கு கடலும், யமனுக்கு யமலோகமும் மீண்டும் கிடைத்தன. நான் இறைவனின் ஒரு அடிமை மட்டுமே, எனக்கு இந்த நாட்டின் மீது ஆசை இல்லை என்று பிரகலாதன் கூறினான். தன் நாடு முழுவதும் விஷ்ணு கோவில்களை கட்டினான். ஒவ்வொரு கிராமத்திலும் இறைவனின் திருநாமங்கள் ஒலிக்கத் தொடங்கின. தினமும் சூரிய உதயத்திற்கு முன்பே எழுந்து நீராடி துளசி மாலையை கையில் ஏந்தி ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்ற மந்திரத்தை ஜபிப்பது அவனது வழக்கமாக இருந்தது. அவனது சபை பக்தி கடலாக மாறியது. அசுரர்களோ தேவர்களோ மனிதர்களோ யார் நீதி கேட்டு வந்தாலும் அவர்களுக்கு சமமான நீதி வழங்கப்பட்டது. ஒரு முறை பிரகலாதன் தன் சபையில் கூடியிருந்த அசுர சிறுவர்களுக்கும் மக்களுக்கும் பக்தியின் 9 வழிகளை, அதாவது நவதா பக்தியை பற்றி உபதேசித்தான். இது இன்றும் பாகவதத்தில் போற்றப்படுகிறது. அவை என்னவென்றால், முதலாவது சிரவணம், அதாவது இறைவனின் கதைகளை காது குளிர கேட்பது. இரண்டாவது கீர்த்தனம், இறைவனின் பெருமைகளை பாடி போற்றுவது. மூன்றாவது ஸ்மரணம், எப்போதும் இறைவனை நினைவில் கொள்வது. நான்காவது பாதசேவனம், இறைவனின் பாதங்களுக்கு சேவை செய்வது. ஐந்தாவது அர்ச்சனை, பூக்களாலும் தூப தீபங்களாலும் வழிபடுவது. ஆறாவது வந்தனம், அகங்காரத்தை விட்டு தலைவணங்குவது. ஏழாவது தாஸ்யம், அனுமனைப் போல தன்னை இறைவனின் சேவகனாக கருதுவது. எட்டாவது சக்கியம், அர்ஜுனனைப் போல இறைவனை தோழனாக கருதுவது. ஒன்பதாவது ஆத்ம நிவேதனம், அதாவது தன் உடல், பொருள், ஆவி என அனைத்தையும் இறைவனிடம் ஒப்படைப்பது. இந்த 9 வழிகளில் ஏதாவது ஒன்றை உண்மையான மனதோடு கடைபிடித்தால் கூட இறைவன் தேடி வருவார். நான் இதைத்தான் செய்தேன். நெருப்பில் தள்ளிய போதும் பாம்புகள் கடிக்க வந்தபோதும் நான் அவன் நாமத்தையே சொன்னேன். அதனால் நான் எனக்காக அவன் நரசிம்மமாக தூணிலிருந்து வந்தான் என்று பிரகலாதன் கூறினான்.
பிரகலாதன் திருதி என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்டான். அவள் ஒரு சிறந்த பதிவிரதை மற்றும் பக்தை. இவர்களுக்கு விரோசனன், குமுதன், சங்லாதன், அனுலாதன் என 4 மகன்கள் பிறந்தனர். இவர்களில் விரோசனன் மிகவும் புகழ்பெற்றவன். அவனது மகன்தான் மகாபலி சக்கரவர்த்தி. அந்த மகாபலியிடம்தான் வாமனாவதாரம் எடுத்து இறைவன் 3 அடி நிலத்தை கேட்டார். மகாபலியும் தன் தாத்தாவைப் போலவே ஒரு சிறந்த விஷ்ணு பக்தனாக திகழ்ந்தான். பிரகலாதனின் ஆயுள் காலம் முடிந்தபோது மகாவிஷ்ணுவே வைகுண்டத்திலிருந்து தேர் அனுப்பி அவரை தன்னிடம் அழைத்துக் கொண்டார். பிரகலாதன் தன் மக்களுக்கு சொன்ன இறுதி அறிவுரை இதுதான்: மக்களே, இந்த உலகில் ஹரிநாமத்தை விட பெரிய சுகம் வேறில்லை.
பிறவி பாவங்கள் அனைத்தும் ஒரு நொடியில் நீங்கும். நான் என் இறைவனிடம் செல்கிறேன். நீங்களும் எப்போதும் அவன் நாமத்தை சொல்லிக்கொண்டே இருங்கள். பின்பு தன் மகன்களிடம் ஆட்சியை ஒப்படைத்துவிட்டு பிரகலாதன் இறைவனின் திருவடிகளில் கலந்தான். அவன் ஆன்மா இன்றும் வைகுண்டத்தில் இறைவனுக்கு சேவை செய்து கொண்டிருக்கிறது. இன்றும் பிரகலாதன் வாழ்கிறான். யார் ஒருவர் உண்மையான மனதோடு ஓம் நமோ நாராயணாய என்று சொல்கிறார்களோ அவர்கள் இதயத்தில் பிரகலாதன் தோன்றி பக்தியை வளர்ப்பார். ஏதாவது ஒரு பக்தன் கஷ்டத்தில் இருக்கும்போது பிரகலாதன் இறைவனிடம், இறைவா, என்னை போன்ற இந்த பக்தனையும் காத்திடுங்கள் என்று பரிந்துரை செய்கிறார். ஹோலிகா தகனத்தின் சாம்பலை இன்றும் மக்கள் நெற்றியில் இட்டுக் கொள்வதற்கு பிரகலாதனின் பக்தி வலிமைதான் காரணம். ஹோலி பண்டிகையின் போது மக்கள் ஒருவரையொருவர் கட்டித் தழுவிக்கொள்வது பகைமையை மறந்து அன்பை பகிர வேண்டும் என்ற பிரகலாதனின் செய்தியைத்தான் நினைவூட்டுகிறது. பக்தர்களே, உங்கள் வாழ்க்கையில் உங்களைச் சுற்றி இரண்யகசிபு போன்ற எதிர்ப்புகள் வந்தாலும், ஹோலிகா போன்ற கஷ்டங்கள் உங்களை எரிக்க தயாராக இருந்தாலும் நீங்கள் கவலைப்படாதீர்கள். நாராயணா நாராயணா என்று சொல்லுங்கள். நிச்சயம் தூண் பிளக்கும். நரசிம்மர் உங்களை காக்க ஓடி வருவார். பிரகலாதன் புகழ் ஓங்குக, நரசிம்மர் மூர்த்தி புகழ் ஓங்குக. இறைநாமம் எங்கும் ஒலிக்கட்டும். இந்த தமிழாக்கத்தை ஒலிவடிவில் மாற்றவோ அல்லது இதில் உள்ள ஏதாவது ஒரு பகுதியை மேலும் விரிவாக விளக்கவோ நான் உங்களுக்கு உதவட்டுமா? பக்தியின் அணையாத சுடர், உணர்வுகளின் ஆழம் மற்றும் ஆன்மீக போதனைகளுடன் கதையை தொடர்வோம். பிரகலாதரின் முடிசூட்டு விழாவிற்கு பிந்தைய காலம் ஒரு பொற்காலமாக போற்றப்படுகிறது. அவரது ஆட்சியில் பயமோ அநீதியோ பாகுபாடோ இருக்கவில்லை. இதற்கு முன்பு வலிமையையும் கர்வத்தையும் மட்டுமே வணங்கி வந்த அசுரகுல மக்கள் இப்போது பகவானின் திருநாமத்தை கேட்டாலே பரவசமடைந்தனர். பிரகலாதர் தனது நாட்டின் எல்லைகளில் பிரம்மாண்டமான கோவில்களை கட்டினார். ஒவ்வொரு கோவில் கோபுரத்தின் உச்சியிலும் தங்கக் கலசம் மின்னியது. அதில் நமோ பகவதே வாசுதேவாய என்று பொறிக்கப்பட்டிருந்தது. கோவிலுக்குள் நுழையும் எவரும் முதலில் மனதிற்குள் 3 முறை நாராயணா என்று சொல்ல வேண்டும் என்ற வழக்கம் மக்களிடையே உருவானது. இது ஒரு சிறிய விஷயமாக தெரிந்தாலும் மனிதர்களின் கர்வத்தை மெல்ல மெல்ல கரையச் செய்தது. ஒரு சிறந்த பக்தரின் வாழும் உதாரணமாக பிரகலாதரின் தினசரி நடைமுறைகள் அமைந்திருந்தது. அவரது அன்றாட நடைமுறைகளைக் கண்டு அனைவரும் ஆச்சரியப்பட்டனர்.
அவர் பிரம்ம முகூர்த்தத்தில், அதாவது இரவு முழுமையாக விலகாமல் வானில் லேசான நீல நிறக்கோடு தோன்றும் அதிகாலை வேளையிலேயே எழுந்து விடுவார். முதலில் கங்கை அல்லது ஏதேனும் ஒரு புண்ணிய தீர்த்தத்தில் நீராடுவார். பின்னர் புத்தம் புதிய மஞ்சள் நிற ஆடைகளை அணிந்து நெற்றியில் பிரகாசமான சந்தனமும் குங்கும திலகமும் இட்டுக்கொள்வார். அவரது கையில் எப்போதும் 108 மணிகள் கொண்ட ஒரு சிறிய துளசி மாலை இருக்கும். அவர் அமர்ந்து பல மணி நேரம் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்று ஜபம் செய்வார். அவரது குரல் அவ்வளவு இனிமையாகவும் ஆழமாகவும் இருக்கும். அதை கேட்பவர்களின் கண்கள் கசிந்துவிடும். சில நேரங்களில் அவர் தேம்பி அழுவார். அது துக்கத்தினால் அல்ல, மாறாக இறைவனின் பெருமையையும் தன் மீது அவர் காட்டிய கருணையையும் எண்ணி வரும் ஆனந்த கண்ணீர்.
காலை நேர வழிபாட்டிற்கு பிறகு அவர் தனது அரசவைக்குச் செல்வார். அந்த அரசவைக்கு ஹரிசபை என்று பெயர். அங்கு அரசர்களுக்குரிய ஆடம்பரங்கள் எதுவும் இருக்காது. சிம்மாசனத்திற்கு பதிலாக ஒரு சாதாரண உயரமான மேடை இருக்கும். அதில் ஒரு துளசி செடி வைக்கப்பட்டிருக்கும். பிரகலாதர் அந்த மேடையிலேயே அமர்ந்து மக்களின் குறைகளை கேட்பார். மிக தாழ்ந்த நிலையில் இருப்பவர் முதல் அசுரகுலத்தின் கடைசி வேலைக்காரர் வரை எவர் வேண்டுமானாலும் பயமில்லாமல் பிரகலாதரிடம் தன் கருத்தை சொல்லலாம். நான் இறைவனின் ஒரு சாதாரண தொண்டன் மட்டுமே. நீங்கள் அனைவரும் எனது சகோதர சகோதரிகள். உங்கள் துன்பம் எனது துன்பம், உங்கள் மகிழ்ச்சியே எனது மகிழ்ச்சி என்று பிரகலாதர் கூறுவார். ஒரு முறை ஏழை அசுர சிறுவன் ஒருவன் ஹரிசபைக்கு வந்தான். அவனது உடைகள் கிழிந்திருந்தன, உடல் முழுவதும் தூசி படிந்திருந்தது. அவன் கைகளை கூப்பி, மன்னா, என் தந்தை இறந்து விட்டார், வீட்டில் உணவில்லை, என் தாய் பசியால் அழுகிறாள், எங்களுக்கு யாருடைய ஆதரவும் இல்லை என்று முறையிட்டான். பிரகலாதர் அந்த சிறுவனை தூக்கி தன் மடியில் அமர வைத்து கொண்டார். ஒரு மன்னன் இப்படி அழுக்கடைந்த சிறுவனை ஏன் மடியில் அமர வைக்கிறார் என்று அனைவரும் ஆச்சரியத்துடன் பார்த்தனர். பிரகலாதர் அந்த சிறுவனின் தலையை வருடிவிட்டு கொண்டே, மகனே, நீ அழாதே, உனது நாராயணன் உயிரோடு இருக்கிறார், உனக்காகவே கடவுள் என்னை இங்கு அனுப்பியுள்ளார் என்றார். உடனே தனது கருவூலத்திலிருந்து அந்த குடும்பத்திற்கு ஒரு நல்ல வீடு, விவசாயம் செய்ய நிலம், பசுக்கள், தானியங்கள் மற்றும் தங்கம் வெள்ளி பொருட்களை வழங்க ஆணையிட்டார். பின்னர் அந்த சிறுவனிடம், மகனே, நீ தினமும் கோவிலுக்கு வா, அங்கு உனக்கு இறைவனின் பிரசாதம் கிடைக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக நீயும் தினமும் 108 முறை நாராயணா என்று சொல், உன் வாழ்க்கையில் இனி ஒருபோதும் குறையிருக்காது என்று கூறினார். அந்த சிறுவன் தினமும் வரத் தொடங்கினான். மெல்ல மெல்ல அவன் பக்தியில் ஆழமாக மூழ்கினான். சில ஆண்டுகளுக்கு பிறகு அந்த சிறுவன் ஒரு பெரிய பக்தனாகவும் அறிஞனாகவும் மாறினான். புண்ணிய ஸ்லோகன் என்று அழைக்கப்பட்ட அவனது கதைகள் இன்றும் பாகவத பக்தர்களால் பாடப்படுகின்றன.
பிரகலாதர் தாமே பல துதிகளை இயற்றியுள்ளார். அதில் நமோ பகவதே வாசுதேவாய என்று தொடங்கும் துதி மிகவும் புகழ்பெற்றது. இது இன்றும் நரசிம்ம கவசம் மற்றும் பிரகலாத ஸ்தோத்திரம் என்று அழைக்கப்படுகிறது. அதன் வரிகள் இவ்வாறு அமையும்: நமோ பகவதே வாசுதேவாய, இந்த அகிலம் முழுவதும் உன்னிடமே ஒலிக்கிறது. நீயே காரணம், நீயே காரியம், நீயே படைப்பவன், நீயே காப்பவன், எங்கு பார்த்தாலும் நீயே இருக்கிறாய், அனைத்தும் நீயே, உனக்கு எனது வணக்கங்கள் என்று அந்த துதி அமையும். இந்த துதி மிகவும் சக்தி வாய்ந்தது. இதை தினமும் சொல்வதால் மனக்கவலைகள், பயம் மற்றும் சந்தேகங்கள் நீங்கும். நான் நெருப்பில் இருந்த போதும், பாம்புகளுக்கு மத்தியில் இருந்த போதும், மலையிலிருந்து தள்ளப்பட்ட போதும் என் இதயத்திலிருந்து வெளிப்பட்ட துதி இதுதான். ஒவ்வொரு முறையும் நான் நாராயணாவையே அழைத்தேன் என்று பிரகலாதர் கூறுவார். பிரகலாதரின் போதனைகள் இன்றைய நவீன வாழ்க்கைக்கும் மிகவும் தேவையானது. உலகம் நமக்கு எவ்வளவுதான் எதிராக திரும்பினாலும் கடவுளின் நாமத்தை கைவிடக்கூடாது என்ற அசைக்க முடியாத நம்பிக்கை, தன்னை துன்புறுத்திய தந்தைக்கும் முக்தி கிடைக்க வேண்டும் என்று வேண்டிய மன்னிக்கும் குணம் மற்றும் கருணை, இவ்வளவு பெரிய ராஜ்யம் இருந்தும் ஆடம்பரத்தை காட்டாமல் பக்தியில் காட்டிய எளிமை,
ஏழை பணக்காரர் அல்லது தேவர் அசுரர் என்ற பாகுபாடின்றி அனைவரிடமும் இறைவனை கண்ட சமநிலை, எந்த தந்திர மந்திரங்களும் யாகங்களும் செய்யாமல் வெறும் நாம ஜபத்தின் மூலமாகவே இறைவனை தன்னிடம் வரவழைத்த அந்த பெயரின் வலிமை ஆகியவற்றை நாம் அவரிடமிருந்து கற்றுக்கொள்ளலாம். பிரகலாதரின் இறுதி நேரம் வந்தபோது அவர் தனது கோவிலில் அமர்ந்திருந்தார். அவரது கண்கள் மூடியிருந்தன. ஆனால் முகம் ஒரு தெய்வீக ஒளியால் பிரகாசித்தது. அவரது மனைவி திருதி, மகன்கள் மற்றும் மக்கள் அனைவரும் அழுது கொண்டிருந்தனர். பிரகலாதர் மெல்ல கண்களை திறந்து புன்னகைத்தவாறு பேசத் தொடங்கினார். அழாதே, நான் இப்போது என் இறைவனிடம் செல்கிறேன். நான் செய்தவை யாவும் அவனுடைய அருளால் நடந்தவை. நீங்களும் அதையே செய்யுங்கள். அவன் திருநாமத்தை சொல்லுங்கள், பக்தி கொள்ளுங்கள், அன்பு செலுத்துங்கள். உங்களிடம் உள்ள அனைத்தையும் அவனுடைய திருவடிகளில் சமர்ப்பித்து விடுங்கள். அதன் பிறகு பாருங்கள், அவன் உங்களுக்கு எவ்வளவு அள்ளிக் கொடுக்கிறான் என்று. அப்போது அங்கே ஒரு தெய்வீக தேர் தோன்றியது. வெண்ணிற குதிரைகள், தங்க அலங்காரங்கள், எங்கும் மலர்வழை பொழிந்தது. மகாவிஷ்ணு பகவான் தாமே அந்த தேரில் வீற்றிருந்தார். அவர் பிரகலாதனின் கையை பிடித்துக்கொண்டு, பிரகலாதா வா, உன்னுடைய காலம் இப்போது நிறைவடைந்தது. வைகுண்டத்தில் உனக்கான இடம் எப்போதும் நிலையானது. நீ என்னுடனேயே இருப்பாய், எனக்கு தொண்டு செய்வாய், என் கதைகளை கேட்பாய், என் நாமத்தை பாடி புகழ்வாய் என்று கூறினார். பிரகலாதன் கடைசி முறையாக அனைவரையும் வணங்கினான். பிறகு பகவானுடன் தேரில் ஏறினான். தேர் வானில் பறந்து சென்றது. மக்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே பிரகலாதனின் உடல் மெல்ல மெல்ல ஒளியாக மாறி அந்த ஒளி இறைவனின் திருமேனியில் கலந்தது. அன்று முதல் பிரகலாதன் நித்தியசித்த பக்தன் என்று அழைக்கப்படலானார்.
அவர் இன்றும் வைகுண்டத்தில் இறைவனுக்கு தொண்டு செய்து வருகிறார். ஒரு உண்மையான பக்தன் துன்பத்தில் இருக்கும்போது நாராயணா, பிரகலாதனின் இறைவா என்று அழைத்தால் பிரகலாதன் தாமே இறைவனிடம் சென்று, இறைவா, என்னை போன்ற ஒரு பக்தனை காப்பாற்றுங்கள் என்று வேண்டுகிறார். யார் யாரெல்லாம் என்னைப் போலவே இறைவனின் திருநாமத்தை சொல்கிறார்களோ அவர்கள் ஒருபோதும் தனித்துவிடப்பட மாட்டார்கள். அது நெருப்போ, நீரோ, மலையோ அல்லது கடலோ, எதுவானாலும் நாராயணன் எப்போதும் துணை இருப்பார். திருநாமத்தை சொல்லுங்கள், பக்தி கொள்ளுங்கள், அன்பு செலுத்துங்கள். இதுவே வாழ்க்கையின் சாராம்சம். ஜெய் பிரகலாத பகவானுக்கு ஜெய், ஜெய் நரசிம்ம பகவானுக்கு ஜெய், ஜெய் ஸ்ரீ விஷ்ணு, ஜெய் ஹரி, ஹரிநாம சங்கீர்த்தனத்திற்கு ஜெய். அவருடைய வாரிசான மகாபலியின் கதை மற்றும் இன்றைய காலத்தில் பிரகலாதனின் பக்தியை எப்படி கடைபிடிப்பது என்பதை பற்றி இன்னும் விரிவாக பார்ப்போம். சொல்லுங்கள், பிரகலாத மகாராஜாவிற்கு ஜெய். பிரகலாதன் வைகுண்டம் சென்ற பிறகும் அவருடைய கதை ஒருபோதும் முடிவடையவில்லை. அவர் இன்றும் ஒவ்வொரு பக்தனின் இதயத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஹோலி பண்டிகை வரும்போது, ஹோலிகா தகன நெருப்பு எரியும் போது ஒவ்வொரு குழந்தையும் பெரியவர்களும் பிரகலாதனைப் போல நாராயணா நாராயணா என்று நாமத்தை சொல்கிறார்கள். இந்த நெருப்பு வெறும் விறகுகளால் ஆனதல்ல, இது ஆணவம், பொறாமை மற்றும் அதர்மத்தின் எரிந்து கொண்டிருக்கும் சிதை. அந்த தீயிலும் பிரகலாதனின் பக்தியால் ஒரு குளிர்ச்சி நிறைந்திருக்கிறது.
இந்த தெய்வீக கதையை நம் கண்முன் நிறுத்தும் சில காட்சிகள் இங்கே உள்ளன. ஹோலிகா தகன காட்சிகள் இவை. இதில் ஹோலிகா பிரகலாதனை மடியில் வைத்துக்கொண்டு தீயில் அமர்கிறாள். ஆனால் இறைவனின் அருளால் பிரகலாதன் உயிர் பிழைக்கிறார். ஹோலிகா சாம்பலாகிறாள். இப்போது நரசிம்ம அவதாரத்தின் அந்த உக்கிரமான மற்றும் கருணை நிறைந்த தருணங்களை பாருங்கள். இரண்யகசிபு தூணை தட்டும் அந்த பெரும் தருணத்தை இந்த படங்கள் காட்டுகின்றன. தூண் பிளக்கிறது. நரசிம்ம பகவான் தோன்றி இரண்யகசிபுவை தன் மடியில் கிடத்தி வதம் செய்கிறார். பிரகலாதன் தள்ளி நின்று பக்தியுடன் பிரார்த்தனை செய்கிறார். எல்லாவற்றையும் விட அழகான காட்சி பிரகலாதன் நரசிம்ம பகவானை அமைதிப்படுத்துவது. பிரகலாதன் இறைவனின் திருவடிகளில் விழுந்து துதிக்கிறார். கோபமாக இருந்த நரசிம்மர் மெல்ல மெல்ல அமைதியாகி பிரகலாதனை ஆசீர்வதிக்கிறார். பிரகலாதன் இயற்றிய முழு துதி சுருக்கமான முக்கிய வரிகள். பிரகலாதன் நரசிம்ம பகவானை துதித்த பாடல்கள் ஸ்ரீமத் பாகவத புராணத்தில் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 9 விவரிக்கப்பட்டுள்ளன. அதன் முக்கிய வரிகள்: பிரகலாதனுக்கு மகிழ்ச்சியை தருபவரே, இரண்யகசிபுவின் மார்பை பிளந்தவரே, நரசிம்மரே, உமக்கு வணக்கம். பிரம்மா உள்ளிட்ட தேவர்களும் சித்தர்களும் எப்போதும் உங்களை பக்தியுடன் துதிக்கிறார்கள். உங்களுக்கு எமது வணக்கம். பிரகலாதன் கூறுகிறார், இறைவா, உமது லீலைகள் எல்லையற்றவை. எந்த காரணமும் இன்றி நீர் உமது பக்தனை காக்கிறீர். நான் வெறும் சிறுவன்தான், ஆனாலும் எனக்காக நீர் அவதாரம் எடுத்தீர். இப்போது என்னுடைய ஒரே வேண்டுகோள் இதுதான், எல்லா உயிர்களிடமும் உமது பக்தி மலர வேண்டும்.
பிரகலாதனின் வாரிசு மகாபலியின் கதை பற்றிய சிறு குறிப்பு. பிரகலாதனின் மகன் விரோசனன், விரோசனனின் மகன் மகாபலி. மகாபலியும் ஒரு சிறந்த பக்தர். ஆனால் அவருடைய கொடைத்தன்மை மிகவும் புகழ்பெற்றதால் இந்திரன் உள்ளிட்ட தேவர்கள் பயந்தார்கள். மகாவிஷ்ணு வாமன அவதாரம் எடுத்து 3 அடியில் 3 உலகங்களையும் கேட்டார். மகாபலி அனைத்தையும் தானமாக வழங்கினார். இறைவன் அவருக்கு ஒரு வரமளித்தார். நீ ஒவ்வொரு ஆண்டும் பூமிக்கு வந்து உன்னுடைய மக்களை பார்ப்பாய். இதுவே பலி பூர்ணிமா அல்லது ஓணம் பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. பிரகலாதனின் பக்தி அவருடைய வம்சத்திலும் தொடர்ந்தது. பக்தி மற்றும் தானம் இரண்டின் அற்புதமான சங்கமம் இது. இன்றைய காலத்தில் பிரகலாதனை போன்ற பக்தியை எப்படி பின்பற்றுவது? தினமும் நாம ஜபம் செய்யுங்கள். காலை மற்றும் மாலை வேளைகளில் குறைந்தது 108 முறை ஓம் நமோ நாராயணாய அல்லது ஜெய் ஸ்ரீ விஷ்ணு என்று சொல்லுங்கள். கஷ்ட காலங்களிலும் உறுதியாக இருங்கள். வேலை, குடும்பம், ஆரோக்கியம் என எந்த பிரச்சனை வந்தாலும் இறைவனை நினையுங்கள். பயப்படாதீர்கள். அனைவரையும் சமமாக நடத்துங்கள். ஏழை, பணக்காரன், ஜாதி, மதம் என்ற பாகுபாடு காட்டாதீர்கள். பிரகலாதன் அனைவரையும் தன் சகோதரர்களாக கருதினார். மன்னிக்கும் குணம் கொள்ளுங்கள். உங்களுக்கு துன்பம் தருபவர்களுக்காகவும் பிரார்த்தனை செய்யுங்கள். ஹோலிகா தகனம் போல ஒவ்வொரு ஆண்டும் நம் மனதிற்குள் இருக்கும் ஆணவம் என்ற ஹோலிகாவை எரிப்போம். ஹோலி பண்டிகையின் போது அன்பு எனும் வண்ணங்களை பரப்புங்கள், வெறுப்பை அல்ல. அஜய் அவர்களே, நீங்கள் ஜெய்ப்பூரில் இருந்தால் ஹோலி சமயத்தில் நரசிம்மர் கோவில் அல்லது விஷ்ணு கோவிலுக்கு சென்று பிரகலாதனின் துதியை கேளுங்கள். அங்கு நடக்கும் கீர்த்தனையில் அமரும்போது நீங்கள் உணர்வீர்கள், பிரகலாதன் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஜெய் பிரகலாத மகாராஜாவிற்கு ஜெய். ஜெய் நரசிம்ம தேவரே ஜெய். ஹரி ஓம் தத் சத். சொல்லுங்கள், பிரகலாத பகவானுக்கு ஜெய். இப்படியாக இரண்யகசிபுவின் ஆணவம் சாம்பலானது. பிரகலாதனின் பக்தி அழியாத புகழ் பெற்றது. இன்றும் ஹோலி நெருப்பு எரியும் போது பிரகலாதனின் பெயர் ஒலிக்கிறது. நாராயணா நாராயணா, ஜெய் பிரகலாதன், ஜெய் நரசிம்மர், பக்திக்கு வெற்றி. இந்த மொழிபெயர்ப்பில் ஏதேனும் மாற்றங்கள் செய்ய வேண்டுமா அல்லது இந்த கதையை பற்றி மேலும் விரிவாக பேச விரும்புகிறீர்களா?